சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அதிகமாக காயப்படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய உறவான ஒரு பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகின்றது. இவளை பற்றிய செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் குழந்தையே, நீ கண்டு கொள்ளாதே. நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதனை என் குழந்தைக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த சாயப்பா காரணமில்லாமல் எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் அல்லவா? என் குழந்தையே, அதனை நீ புரிந்து கொண்டது உண்மையென்றால் நிச்சயமாக இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய மனதிற்கு இதமான ஒரு செய்தியாக மாறிவிடும். உன்னை காயப்படுத்திய, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த, உனக்கு கொடுமைகளை செய்த இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு எந்த கவலையும் தேவையில்லை. நாம் ஒருபோதும் ஈவு இரக்கம் இவளுக்கு பட வேண்டிய அவசியமும் இல்லை. என் குழந்தையே, நாம் மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்லதை நினைக்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். யார் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நாம் நினைக்காமல் நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரும் பொழுது என் குழந்தை, இதைவெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். சாயப்பா ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை ஒரு முறைக்கு நான் 1000 முறை நிச்சயமாக சிந்தித்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த விஷயமானாலும் இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் ஏதோ ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு நிச்சயமாக நீ நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்காக வந்திருக்கிறாய். ஆனால் இங்கு வந்த உன்னுடைய கனவை எல்லாம் நொறுக்கி அடித்தவள் இந்த பெண். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதற்கெல்லாம் உன் வாழ்க்கை எதிர்மறையாக மாறியதற்கு காரணம் இந்த பெண். இவளுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய ஒட்டுமொத்த கனவையும் சிதைத்தது. நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ என்ன நினைத்தாலும் உன்னை நான் வாழவிட மாட்டேன் என்பது போல உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க துணிந்தவள் இந்த பெண். ஆரம்பத்திலேயே இந்த வாழ்க்கை முடிந்திருக்க வேண்டியது. ஆனால் உன்னுடைய பொறுமையினாலும் உன்னுடைய சகிப்புத்தன்மையினாலும் இந்த வாழ்க்கை இத்தனை தூரம் இழுத்து வந்திருப்பதே மிகப்பெரிய விஷயம் என்று சில நேரங்களில் நீ தனியாக யோசிக்கும் பொழுது உனக்கு அந்த எண்ணங்கள் தோன்றுகிறது. இந்த வாழ்க்கையை நாம் இப்படி எப்படி இவ்வளவு நாள் இழுத்து கொண்டு வந்தோம் என்று உனக்கே மனதிற்குள் பல எண்ணங்கள் தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த பெண் ஒருத்தியினால் மட்டும் நீ சிந்தித்த அதாவது நீ கொடுமைகளை ஏராளமாக சந்தித்திருக்கின்றாய். இவள் ஒருத்தி மட்டும் நின்று உனக்கு கொடுத்த துன்பங்கள் ஏராளம். நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட விடாமல் இவள் செய்த வேலைகள் எல்லாம் இன்னமும் என் குழந்தையின் மனதில் நீங்காத ரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே நாம் எப்படி இருந்தோம், நாம் எப்படியெல்லாம் நம் வாழ்க்கையை வாழ நினைத்தோம், இப்படி ஒரு விஷயம் நமக்கு வந்ததனால்தானே, நாம் திருமணம் என்ற பந்தத்திற்குள் இணைந்ததனால்தானே நம் வாழ்க்கையின் இப்படியெல்லாம் மற்றவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் மற்றவர்களின் எதற்கொடுத்தாலும் அனுமதி கேட்கவுமாக நம் வாழ்க்கை மாறிவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கின்றாய். ஆனால் இதுவெல்லாம் இப்பொழுது உனக்கு பழகிவிட்டது. ஏனென்றால் காலம் முழுவதும் இதுவேதான் வேலையாக இந்த பெண் செய்து கொண்டிருக்கின்றாள். அப்படி எனும் பொழுது நாம் அதையே நினைத்து கொண்டிருக்காமல் எப்படியாவது இதையெல்லாம் நாம் எதிர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதில் உனக்கு காலதாமதம் ஆகிக்கொண்டே இருந்தது. ஏனென்றால் நம்முடைய துணையின் உறவல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை செய்தாலும் அது இவர்களையும் சேர்த்தல்லவா பாதிக்கும். நீ எப்படி என்னுடைய உறவுக்கு இது போன்ற ஒரு காரியத்தை செய்தாய்? அவர்கள் என்னதான் செய்தாலும் அதை நீ என்னிடத்தில் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும். அதை விடுத்து நீயாக எப்படி ஒரு முடிவை எடுத்தாய் என்பது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி இவர்கள் உன்னை மிகுதியாக காயப்படுத்திவிட துணிந்து விட்டார்கள். அதனால் என்னவோ என் குழந்தை எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய். நீ திணறிக் கொண்டிருந்த நேரத்தில் உன்னுடைய துணை உனக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருந்தது. உன்னுடைய நிலைக்கன்று அது உனக்கு உதவிகளையும் செய்ய தொடங்கியது. உன் வாழ்க்கை துணையின் உறவாட இந்த பெண்ணின் நடவடிக்கைகள் சரியில்லை, இவர்கள் நம் துணையோடு நடந்து கொள்கின்ற விதம் சரியில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கினாய். உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது, உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த பெண்ணின் முழுமையாக எண்ணமாக இருந்தது. தன்னை சார்ந்தவர்கள், தனக்கு வேண்டியவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தன் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த பெண் தன் வீட்டிற்கு வந்தவர்கள், அதாவது தன்னுடைய பெண் பிள்ளைக்கு ஆண் பிள்ளைக்கு யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் துணையானது இங்கு நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதில் மட்டும் இவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும் பொழுது ஒரு நாள் என் குழந்தை நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்று பொங்கி எழுந்து விட்டாய். வார்த்தைகளை உதிர்க்க தொடங்கினாய். அப்படியானால் அந்த இடத்தில் உனக்கு என்ன நடந்தது என்பது நினைவு இருக்கிறதா? என் குழந்தையே, அந்த இடத்தில் உனக்கு நடந்த விஷயம் உன் மனதிற்குள் நான் நல்லதொரு திருப்பத்தை கொடுத்து உனக்குள் உற்சாகத்தை கொடுத்து நீ நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுத்து நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த சாயப்பாவிடத்தில் தானே சொல்லி அழுதாய். சாயப்பா, எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாதது போலத்தானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கைக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுகின்ற இவளை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று என் குழந்தை நீ சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இப்படியெல்லாம் நீ சொல்கின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவினை கொண்டு வந்து விட வேண்டும் என்று தான் உன் சாயப்பா இப்பொழுது இறங்கி இருக்கின்றேன். நான் இதனை முடித்து விட வேண்டும், இல்லையென்றால் இவளின் ஆட்டம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் இவளால் உனக்கு பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை அதிகமாக இவள் காயப்படுத்தி கொண்டே இருப்பாள். காலம் முடிகின்ற நேரத்தில் கூட இன்னொருவருக்கு கெடுதலை செய்துவிட்டுத்தான் இந்த காலத்தை நான் முடிப்பேன் என்று நினைக்கின்றவர்கள் மத்தியில் நாம் என்ன செய்துவிட முடியும்? என் குழந்தையே, உன்னை தேடினாலும் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்குள் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ ஒரு சேர புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ பிதற்றத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் போதும். இனிமேல் நீ பதற்றப்பட வேண்டிய அவசியமில்லை, நீ புலம்ப வேண்டிய அவசியமில்லை, நம் வாழ்க்கை போயிற்றே என்று எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய கனவுகள் எல்லாம் நினைவாக மாறும். எப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நிச்சயமாக இந்த பெண்ணால் வந்ததுதான் என்பதனை நான் அறிவேன். அப்படியானால் இவளிடத்தில் உனக்கு ஒரு செய்தியை இந்த சாயப்பா கொண்டு வரப்போகின்றேன். இவளுக்கு ஒரு மோசமான விஷயம் நடக்கப் போகின்றது. என்ன தெரியுமா? அவள் செய்த பாவம், அவள் செய்த துரோகம், அவள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இந்த மிகப்பெரிய பாவத்திற்கான தண்டனை அவளுக்கு கிடைக்கப் போகின்றது. அவளுக்கு தீராத நோய் ஒன்று வரப்போகின்றது. இந்த நோயினால் காலம் முழுவதும் அல்லல் பட போகின்றாள். இந்த நேரம் முதல் முதலாக இந்த செய்தி உன்னைத்தான் தேடி வரும். பார்க்கவில்லையா? அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார்கள், உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்பது போன்றெல்லாம் உன் மனதை கலைக்க பல முயற்சிகள் நடக்கும். என் குழந்தையினால் நீ என்ன செய்வாய் தெரியுமா? யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்க தெரியாத என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை பேர் எத்தனை கெடுதலை செய்தாலும் அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் ஒரு பொழுதும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்துச் செல்லாமல் எந்த நிலையிலும் நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை, அந்த நேரத்திலும் நீ உதவிகள் செய்யத்தான் முன் வருவேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன் வாழ்க்கையில் இவள் கொடுத்த இந்த விஷயங்கள் அத்தனையும் முதலில் உன் மனதில் இருக்கட்டும். எந்த இன்னல்கள் வந்தாலும் முதலில் இவளுக்கு உதவி செய்வதை மட்டும் நீ நிறுத்திவிடு. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தவள், நீ உணவு உண்பதை கூட தடுத்து நிறுத்தியவள், சிரித்தால் அதை உன்னை எப்படியாவது அழ வைத்துவிட வேண்டும் என்று நினைத்தவள், நீ சுதந்திரமாக இருக்க விடாமல் செய்தவள் என்று இவள் செய்த பாவக்கணக்கில் அடங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை எனும் பொழுது நீ சென்று நின்று நிற்பதை அவளுக்கு அது நல்லபடியாக எடுத்துக்கொள்வாய் என்று யோசிக்கின்றாயா?
அவளின் உடல்நிலையை நீ நல்லபடியாக பார்த்து அவளுக்கு நல்லதை செய்து கொடுத்து விட்ட பிறகு கூட அவள் செய்கின்ற விஷயம் என்னவாக இருக்கும் தெரியுமா? அவர் செய்கின்ற விஷயம் அந்த நேரத்திலும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் அவள் சொல்கின்ற வார்த்தை என்ன பெரிதாக, என்னை பார்த்து விட்டாய், நீ பார்க்கவில்லை என்றால் நான் பிழைக்க மாட்டேன், நீ இல்லை என்றால் எல்லாம் நான் இருக்க மாட்டேன் என்ற வார்த்தைகளை தான் அவள் உதிர்ப்பாளே தவிர ஒரு பொழுதும் நீ செய்ததற்கு அவள் நன்றி உனக்கு செலுத்திவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற இந்த பெண் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. இவள் காலம் முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதற்கு முன்பு அவள் எத்தனை ஆட்டம் போட வேண்டுமோ அத்தனை ஆட்டத்தையும் போட்டுவிட்டு செல்லட்டும். நீ கண்டு கொள்ள இவளை பற்றிய எந்த செய்தி வந்தாலும் அதை ஒருபோதும் நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாக இருந்தது. இவள்தான் இன்று உன்னுடைய மன அழுத்தத்திற்கு காரணமாகவே இவள்தான் இருக்கின்றாள். நீ எவ்வளவுதான் இந்த நிலையிலிருந்து மீண்டு வந்தாலுமே உனக்கு இவள் செய்த துரோகம் உன் மனதிற்குள் எப்பொழுதும் நின்று கொண்டே இருக்கின்றது. உன்னால் எப்படி ஒரு சந்தோஷமான நிலையில் இருந்தாலும் கூட உன்னால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. உன்னால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்ற ஒரு நிலைக்கு நீ வந்துவிட்டாய். எவ்வளவு சந்தோஷத்தை தாண்டி என் குழந்தையின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்த இந்த பெண் உன் வாழ்க்கையை விட்டு அழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இவளுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய மன அழுத்தமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவளின் உண்மை குணமே இதுதான். யாரையும் வாழவிட மாட்டாள். எப்பேற்பட்டவர்களையும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையவிட மாட்டாள். இதனால் அவள் தன் குழந்தையின் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றாள் என்பது கூட தெரியாமல் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாள் அல்லவா? இனிமேலும் என் குழந்தை, நீ எந்த நிலையிலும் வருந்தாதே, முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னை சூழ்ந்த அனைத்தும் நல்லபடியாக மாறும். அதை நான் மாற்றித் தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.